வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் வத்தல் சாதம் அதான் செய்ய போகிறோம். முதல்ல அந்த சாதம் செய்கிறதுக்கு சூடான சாதத்தை எடுத்து கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். ஏன்னா அது சாதம் கலரும்போது உடஞ்சி கொடுக்கும். கொஞ்ச நேரம் இது போல் சாதத்தை தனியாக எடுத்து ஆற விடலாம். ஒரு துளி எண்ணெய் விட்டுக்கலாம், ரொம்ப எண்ணெய் வேண்டாம். ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பொரிஞ்சால் போதும். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் நிறையா போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அதில் காஞ்ச மிளகாய் கருவாமல் பார்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செவந்து வந்தால் போதும். இந்த சாதத்தை அடிக்கடி உணவில் எடுத்துக்கும் போது சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த குடல் புழு, கீரி பூச்சின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கொடுக்கும்போது சின்ன பிள்ளைங்களுக்கு ஜீரண சக்தியும் அதிகமாக்கும், குடல் புழுவும் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ஒரு கைப்பிடி சுண்டை வத்தல் எடுத்து பொரிச்சிக்கலாம்.
சுண்டைக்காயில் நிறைய இரும்புச்சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காயாக கிடைக்காதவங்க இந்த மாதிரி வத்தல் வாங்கி வச்சுக்கிட்டு கூட சமைச்சு சாப்பிடலாம். இது மாதிரி சாதமாக கூட உங்களுக்கு செய்கிறதுக்கு டயம் இல்லைன்னா ஒரு டயம் இந்த மாதிரி பொரிச்சிட்டு பொடி பண்ணி வச்சுட்டு சுடு சாதத்தில் கொஞ்சமாக இந்த பொடி போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். டயம் இல்லாதவங்க இந்த மாதிரி சாதம் செய்யணும்னு நினைக்காம அதுபோல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குடல் புழுவுக்கு மட்டும் இல்லைங்க, இது மூல நோயின்னு சொல்லக்கூடிய ஃபல்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபைல்ஸை போக்குறதுக்கும் இந்த சுண்டைக்காய் ரொம்பவே உதவியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த சுண்டை வத்தல் சாதம் எல்லாருக்குமே பிடிக்கும். பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் சுண்டை வத்தல் எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் 2 எடுத்து போட்டிருக்கேன் நறுக்கிட்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு கம்மியாகவே போடணும், ஏன்னா சுண்டை வத்தலில் உப்பு இருக்கும். இப்போது நுணுக்கி வச்சுருக்க பொடியலை சேர்த்துடலாம் அது கூட. அவ்வளவுதான், சாதத்தோட வேலை முடிஞ்சிருச்சு. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேலை முடிஞ்சது. இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்கிறது ஈஸியாக தான் இருக்கும், சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.